ஜேர்மனி Berlin ஐ பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த Boysen யதன் முருகையா அவர்கள் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற முருகையா மற்றும் சிவலட்சுமி தம்பதிகளின் பாசமிகு இளைய புதல்வரும், சுகிதா அவர்களின் ஆருயிர் கணவரும், முரளி, சுகன்யா, Bernd சர்மிலன் ஆகியோரின் பாசமிகு சகோதரனும், தயானந்தன், சுரேகா, ஜெயசிங்கம், கிரிசான், டனிலா ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், பரமசிவம் சிவா மாலா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற தியாகராஜா மற்றும் பூமணி தம்பதிகள், காலம் சென்றவர்களான நமசிவாயம் அருளம்மா தம்பதிகளின் பாசமிகு பேரனும், சாரங்கா அவர்களின் பாசமிகு சித்தப்பாவும், ஷஹானா, சபீனா, மாதுளன், மதன், மிதுசாரா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ரமணி, சந்திரகுமார், சிவகுமார், சாந்தி, வசந்தி, காலம் சென்ற நந்தகுமார், பாலகுமார், சங்கரகுமார், இந்திரகுமார், தனலட்சுமி, காலம் சென்ற சரவணபவன் ஆகியோரின் பாசமிகு பிராமகனும் மருமகனும், பிரேமராணி, காலம் சென்ற கணேசானந்தன், கருணானந்தன் பாலா, கிருபா ராணி, கருணை ராணி, கருணேந்திரன், கிருஷ்ணதாசன், கேதீஸ்வரன் ஆகியோரது பாசமிகு உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.